இந்த மேடையிலே வந்து அமரும்படி அன்பு கொண்டு கேட்டுக்கொள்கிறோம்.
மண்ணோடும் பாடி ஓடி வருகிறார் உதய.
ஒன்றிய பெருந்தலைவர் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து மக்கள் பிரதிநிதிகள் வந்திருக்கும்
தொழிலாளர் நலவாரிய அலுவலர் அவர்களுக்கும், ஒன்றிய செயலாளர்கள் அண்ணன்கள் அனைவருக்கும், வட்டார
புதிய உறுப்பினர் சேர்க்கைக்கு வரவேற்புரையாற்றி அமர்ந்த அமைச்சரும் செஞ்சி சட்டப்பேரவையினுடைய உறுப்பினரும் அருமை அண்ணன் KSM அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய குமார் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சி ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்கள் அருமை அண்ணன் துரை அவர்களே, இளவழுதி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர் அவர்களும் பல்வேறு திட்டங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்காக செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதனுடைய அடிப்படையிலே இந்த பகுதியிலே சார்ந்த சாதாரண ஏழை எளிய விவசாய குடும்பத்திலே பிறந்த என்னையும் தமிழக அளவிலே 3 உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். இந்த கிராமத்தை சார்ந்த என்னையும் ஒரு உறுப்பினராக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள் தமிழக அளவில். அவருக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக, இந்த முகாமினுடைய வாயிலாக நன்றியினை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த கூட்டத்திலும் உடனடியாக எங்களுக்கு தொழிலாளர் நல வாரியத்தினுடைய கூட்டம் நடைபெற்ற பொழுது நான் அவர்களிடத்திலே இந்த தொழிலாளர் நல வாரியத்தினுடைய அமைச்சர் அவர்களும் தொழிலாளர் நல வாரியத்தினுடைய கமிஷனர் அவர்களும் செயலாளர் அவர்களும் அத்தனை பேரும் இருக்கின்ற பொழுது இந்த தொழிலாளர் நல வாரியத்திலே 20 வாரியங்கள் இருக்கின்றன. 20 வாரியத்திலே கிட்டத்தட்ட 2500 கோடி ரூபாய் அளவிற்கு நீங்கள் பல்வேறு விதமான திட்டங்களை மக்களுக்கு செய்திருக்கின்றீர்கள். ஆனால் இது முழுமையான முறையிலே தொழிலாளர் நல வாரியத்தின் மூலமாக செய்யப்படுகின்றதா என்பதை மக்களிடத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டும். அது மட்டுமல்லாமல் அவர்கள் புதிய உறுப்பினர்கள் சேர்க்கின்ற பொழுது மிகவும் கஷ்டப்படுகின்றார்கள். உறுப்பினர்கள் சேர்த்த பிறகு புதுப்பிப்பதற்கு கஷ்டப்படுகின்றார்கள். மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய வகையிலே இருந்து கொண்டிருக்கிறது.
அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், இதற்கு முன்பு புதிய உறுப்பினர் சேர்க்க வேண்டும் என்று சொன்னால் சென்னைக்கு தான் வர வேண்டும். புதிய உறுப்பினர்கள் சேர்க்கணும்னா சென்னைக்கு தான் வரணும். இதை மாண்புமிகு இங்கே குறிப்பிட்டு சொன்னது போல மாண்புமிகு முத்தமிழர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் மாவட்டம் தோறும் தொழிலாளர் நல வாரியத்தினுடைய அலுவலகங்களை உருவாக்கி, மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்தில் உருவாக்கி மாவட்டத்திலே எளிதான முறையிலே பயன்பெறக்கூடிய வகையிலே செய்திருக்கின்றார்கள். இந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஹோட்டல் தொழில் வச்சிருக்காங்க, தையல் தொழில் வச்சிருக்கிறாங்க, கட்டுமான தொழில்கள் இருக்கிறாங்க, அமைப்புச்சாரா ஓட்டுநர்கள் இருக்கின்றாங்க, இன்னும் பல்வேறு விதமான தொழில்கள் செய்யக்கூடிய வகையிலே இந்த கிராமத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கின்றார்கள். நாங்கள் வந்து கேட்கின்ற பொழுது நிறைய பேர் கார்டு வச்சிருக்காங்க, ஆனால் புதுப்பிக்க முடியல. சில பேருக்கு பயன்படுறாங்க, சில பேர் பயன்பெற முடியல. கார்டு வச்சிருக்காங்க, என்னென்ன திட்டங்கள் இருக்கின்றது, எப்படி அந்த கிராமத்திற்கு அந்த பகுதி மக்களுக்கு வந்து சேர்கிறது என்று சொன்னால் இல்லை. ஏன்னா அப்ளை பண்ண தெரியல, கேட்கல, தெரியாம இருக்கின்றாங்க. அதனை தெளிவுபடுத்தக்கூடிய வகையிலே தான் இங்கே இருக்கக்கூடிய அருமையன் மாவட்ட கழக செயலாளர்களிடத்திலே இப்படி ஒரு முகாமை நடத்தப் போகின்றேன் என்று சொன்னவுடன் உடனடியாக அவர் அனுமதி கொடுத்தார். அதனுடைய அடிப்படையிலே தான் இந்த நிகழ்ச்சி என்பது இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு முழு முழு காரணமாக என்னிடத்தில் இதை பேசுவதற்கு காரணமாக இருந்த இங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர் ஞானமணி அவர்கள் ஒரு நாள் என்னை வந்து சந்தித்தார். சந்திக்கின்ற பொழுது நீங்கள் எனக்கு அனுமதி தர வேண்டும், நாங்கள் இந்த பகுதியிலே இருந்து 20-30 அப்ளிகேஷன்கள் கொண்டு போய் மாவட்ட அலுவலகத்தில் கொடுக்கின்றோம். கொடுக்கின்ற பொழுது லேட் ஆகுது. விஓ அவர்கள் உடனடியாக அதை சரி செய்து அனுப்புவதற்கு லேட் ஆகுது. அவருக்கு 15 நாள் எடுத்துக்கொள்கிறார். மறுபடியும் அங்கே போனால் லேட் ஆகுது. எங்களுக்கு நீங்கள் அனுமதி தர வேண்டும் என்று கேட்டார். எதற்காக என்று சொல்லும்போது, இது மாதிரி இந்த உறுப்பினர் கார்டை நாங்கள் ஊர் ஊராக நாங்கள் சேர்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னார். அப்படி என்று சொன்னால் நான் உடனடியாக மாவட்ட ஆட்சியர் அவர்களிடத்தில் தொடர்பு கொண்டு பேசுகின்றேன். இந்த மாவட்டந்தோறும் இங்கே இருக்கக்கூடிய ஏசி அவர்களிடத்தில் தொடர்பு கொண்டு பேசினேன். மாண்புமிகு அமைச்சர் அவர்களிடத்தில் தொடர்பு கொண்டு பேசினேன். பேசுகின்ற போது இல்லந்தோறும் ஒவ்வொரு வீடாக நம்ம இல்லந்தோறும் எல்லா நிகழ்ச்சிக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதனுடைய அடிப்படையிலே நீங்கள் கிராமந்தோறும் ஊராட்சி தோறும் கொண்டு போய் முகாம்களை நடத்தி அதற்கு அடுத்தபடியாக நானே அந்த பகுதிக்கு வந்து இந்த உறுப்பினர் கார்டுகளை வழங்கக்கூடிய திட்டங்கள், இந்த தொழிலாளர் நல வாரியத்தின் மூலமாக வழங்கக்கூடிய திட்டங்களை செய்து தருகிறேன் என்று உறுதியளித்ததனுடைய அடிப்படையில் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தெரியப்படுத்தியவுடன் உடனடியாக இங்கே இருக்கக்கூடிய ஆணையர் அவர்களிடத்தில் ஆணையிட்டார்கள். அதற்கு அடுத்தபடியாக வட்டாட்சியர் அவர்களிடத்திலே உத்தரவிட்டார்கள். அதற்கு அடுத்தபடியாக இங்கே கிராமத்தில் இருக்கக்கூடிய ஊராட்சியினுடைய விஓ அவர்களிடத்திலே உத்தரவிட்டார்கள். அதனுடைய அடிப்படையில் தான் ஆர்ஐ அவர்கள் மற்ற அத்தனை பேரும் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். இதனை நீங்கள் முழுமையான முறையிலே பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த முகாம், சிறப்பு முகாம் என்பது இங்கு உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இதை பயன்படுத்தி கொண்டு அத்தனை பேரும் உறுப்பினர் அட்டைகளை பெற வேண்டும். உறுப்பினர் அட்டை பெற்றதோடு இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய திட்டங்கள் என்னென்ன திட்டங்கள் இருக்கின்றது என்பதனை இங்கே பட்டியலிட்டு இருக்கின்றோம். என்னென்ன ஆவணங்கள் தேவை என்பதை இங்கே பட்டியலிட்டு இருக்கின்றோம். அதை நீங்கள் முழுமையான முறையில் இங்கே வருகின்ற, இப்போ நாங்கள்லாம் பார்க்கும்போது ஒரு கிராமத்துக்கு 10 பேர் தான் வருவாங்கன்னு நினைச்சோம், 10-15 பேர் தான் வருவாங்கன்னு நினைச்சோம். ஆனால் இங்கே வந்த பார்க்கின்ற பொழுதுதான் ஒரு கிராமத்திலே 10-20 டிரைவர்கள் மட்டும் இருக்கின்றார்கள், ஓட்டுநர்கள் மட்டும் இருக்கின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக பூ கட்டுறவங்க இருக்கிறாங்க, அதுக்கு அடுத்தபடியாக தையல் இயந்திரம் செய்யறவங்க இருக்காங்க, அதுக்கு அடுத்தபடியாக ஹோட்டலிலே பணி செய்யவர்கள் இருக்கிறார்கள். அப்ப பார்க்க போனீங்கன்னா ஒவ்வொரு கிராமத்திற்கும் 100க்கும் மேற்பட்ட உறுப்பினர்களை சேர்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பதை திருவம்பட்டி கிராமத்திலே கேம்ப் அமைக்கின்ற பொழுதுதான் எங்களுக்கு தெரிகின்றது. ஒட்டுமொத்த அலுவலகம், தொழிலாளர் நல வாரியத்தினுடைய ஒட்டுமொத்த அலுவலர்களும் இங்கே அமர்ந்திருக்கின்றார்கள். இதை நீங்கள் முழுமையான முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
அமைப்பு சாரா தொழிலாளர் நலவாரிய உறுப்பினர் சேர்த்தோம். அப்போ எல்லாமே வந்தாங்க. சில பேர் சிரமப்பட்டாங்க அந்த 10 ரூபாய் கட்டணத்துக்கு. அவங்களுக்கு முன்னே இருந்து நானே கட்டினேன்னு அதை ஞாபகம் வச்சுக்கின்னு இப்போ கட்டணம் உண்டா சார்? இப்போ கட்டணம் இல்லை. கலைஞர் பாருங்க எப்படி சொன்னால் நினைவு வச்சுக்கின்னு அடுத்தது அது கட்டணம் இல்லை வேணான்ட்டார். கட்டணமே இல்லாமல் அவங்க கட்டணும். அப்போ புதுப்பிக்கணும். அப்போ ஆண்டுக்கு ஒரு முறை புதுப்பிக்கணும்னு இருந்தது. வருஷம் வருஷம் புதுப்பிக்கணும்னு சொல்லி. அப்போ அதுக்கு பிற்பாடு நான் அந்த மாவட்ட அலுவலரெல்லாம் வச்சு உட்கார வச்சு பேசி ஆய்வு பண்ணேன். அப்போ ஆய்வு பண்ணும்போது பாதி பேர் மறுபடியும் புதுப்பிக்கலை, பல்வேறு காரணங்களால் புதுப்பிக்கலை, வர முடியல. அதையும் போய் ஒரு தடவை சொன்னேன். இப்போ 3 ஆண்டா 5 ஆண்டு, இப்போ 5 ஆண்டுக்கு ஒரு முறை புதுப்பிச்சா போதும் அப்படின்ற நிலை இருக்குது. ஏன்னு சொன்னால் சொன்னதை கேட்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் கலைஞர், சொன்னதை இன்றைக்கு செய்யக்கூடிய ஒரு முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். இதான் மக்களுக்காக ஆட்சி, மக்கள் ஆட்சி. இப்போ அமைப்பு சாரா தொழிலாளர் கல்லூ
வீடியோ சார் கொஞ்சம் முன்ன வாங்க. வீடியோ சார் கொஞ்சம் முன்னாடி வாங்க. ஐயா ஐயா.
கூப்பிடுறாங்க.
ஐயா ஐயா ஓகே நன்றி.